இயற்கையிலேயே துடிப்பும் வேகமும் கொண்ட ஒன்பதாம் எண்காரர்களை பற்றி இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒன்பதாம் எண்ணின் நாயகர் முருகப்பெருமான். அவரே தேவர்களுக்கு சேனாதிபதியாவார். எனவே சேனாதிபதிக்குள்ள கட்டுப்பாடும் திறமையும் சவால்களை துணிந்து எதிர்கொள்ளும் தன்மையும் இவர்களுக்கு உண்டு. இரத்தத்தை பார்த்து இவர்கள் பயப்பட மாட்டார்கள். தெருச்சண்டை, யுத்தகலம் போன்ற இடங்களில் இவர்களை பார்க்கலாம். மேலும் அதிகாரமுள்ள காவல்துறை, இராணுவம் ஆகிய தொழிலில் மிகவும் விருப்பமுடையவர்கள் இந்த ஒன்பதாம் எண்காரர்கள்தான். மற்றவர்கள் பயப்படும் காரியங்களை துணிந்து ஏற்று நடத்துவார்கள். துணிவே துணை என்று வீறு நடை போடுவார்கள். இவர்களுக்கு முன்கோபமும் படபடப்பும் உண்டு. உடலும் சற்று முறுக்கேறி நிற்கும். நான்காம் எண்காரர்களைப் போல் இவர்களுக்கு கோபம், ரோஷம், தன்மானம் ஆகிய மூன்று குணங்களும் நிறைந்திருக்கும். எனவே இவர்களுக்கு எதிர்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் பதவியிலும் நிர்வாகத்திலும் வல்லவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஓரளவு ஒல்லியானவர்களே. ஆண்களில் பெரும்பாலோர் மீசை வளர்ப்பதில் விருப்பமுடையவர்கள். நாவன்மை மிகுந்தவர்கள் என்று கூட சொல்லலாம். இவர்களில் அதிர்ஷ்டசாலிகள் மென்மேலும் அதிர்ஷ்டசாலிகளாகவும் துரதிர்ஷ்டசாலிகள் தொடர்ந்து துரதிர்ஷ்டசாலிகளாகவும் இருப்பார்கள். இந்த எண்காரர்களுக்கு உடலில் அடிக்கடி காயங்கள், விபத்துக்கள் போன்றவை ஏற்படும். ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்களின் பெயர்கள் எட்டாம் எண்ணில் மட்டும் இருந்துவிட்டால் தற்கொலை முயற்சிகளும் வாகனங்களால் விபத்தும் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். இந்த ஒன்பதாம் எண்ணாகிய செவ்வாய் கிரக ஆதிக்கக்காரர்கள் சைக்கிள், மோட்டார், ஸ்கூட்டர், லாரி, காளை மாட்டு வண்டிகள், நீச்சல் போட்டிகள், மிருக வேட்டை, உடற்பயிற்சிகள் ஆகியவற்றில் மிகவும் விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள். சர்க்கஸ் விளையாட்டுகளில் கூட விருப்பம் இருக்கும். தங்களது நோக்கத்திற்காக கடுமையாக உழைக்கவும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். எப்பொழுதும் அலைப்பாயும் மனதை உடையவர்களாக இருப்பார்கள். இறைவன் இவர்களின் மனதை அமைதியாக வைத்திருக்க அனுமதிப்பதில்லை. இவர்கள் நடப்பதில் மிகவும் பிரியமுடையவர்கள். இவர்களுக்கு என்னதான் வசதி இருப்பினும் கால் தேய தேய நடந்து செல்வதில் இவர்களுக்கு விருப்பம் அதிகம். எந்த ஒரு அரசாங்க அலுவலகத்திலும் தனியார் ஸ்தாபனங்களிலும் தலைமை பதவியில் இவர்கள் நன்கு புகழ் பெறுவார்கள். இவர்கள் உழைப்பதில் சுகமுடையவர்கள். சோம்பலை இவர்கள் வெறுப்பவர்கள். ஊர் சுற்றுவதிலும் அலாதி பிரியமுடையவர்கள். இவர்கள் சுதந்திர போக்கு உடையவர்கள், அவசரக்காரர்கள், உணர்ச்சி மயமானவர்கள். பிடிவாத குணம் இயற்கையிலேயே உண்டு. ஆபத்து மிகுந்த தொழிலையே தேர்ந்தெடுப்பார்கள். அதில் வெற்றியும் பெறுவார்கள். இவர்களின் சண்டை குணத்தால் குடும்பத்தில் அடிக்கடி குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். தங்களை எல்லோரும் மதிக்க வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். தாங்கள் உயர்ந்தவர்கள் என்ற நினைப்பு இவர்களுக்கு எப்பொழுதும் உண்டு.
எந்த நிர்வாகத்திலும் தலைமை பதவி அல்லது பொறுப்புகள் கிடைத்தால்தான் இவர்கள் அவற்றில் மிகவும் தீவிரமாகவும் சிறப்பாகவும் ஈடுபட்டு அந்த காரியங்களை செய்து முடிப்பார்கள். இல்லை என்றால் அவைகளை அப்படியே விட்டுவிட்டு ஒதுங்கிக் கொள்வார்கள். இவர்களின் உடலில் ஏதாவது ஒரு நீண்ட கால நோய் இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி வாயு தொந்தரவுகள், வயிற்று வலி போன்றவை ஏற்படும். இவர்களுக்கு பல்வலி, பற்களில் பூச்சி விழுதல் போன்ற நோய்களும் ஏற்படும். கால் ஆணி தொந்தரவுகள், பாதங்களில் வலி, வெடிப்புகள் ஆகியவை ஏற்படும். மிகவும் உஷ்ணமான உடம்பை உடையவர்களாதலால் இவர்களுக்கு அடிக்கடி மலச்சிக்கலும் மூல உபத்திரவங்களும் வலியும் கண்களில் எரிச்சலும் ஏற்படும். பகலை விட இரவில் உற்சாகமாக இருப்பார்கள். நீண்ட நேரம் இரவில் குழந்தைகளுடன் விளையாடி கொண்டோ பேசிக்கொண்டோ இருப்பார்கள். இவர்கள் தினமும் நீராகாரம் பருகி வந்தால் மிகவும் நல்லது. உடல் சூட்டை தணிக்க நீராகாரம் மிகவும் சிறந்த ஒரு மருந்தாகும். இவர்களில் பெரும்பாலோர் என்ஜினியர்களாகவும் அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் இருப்பார்கள். இராணுவம், போலீஸ் போன்ற அதிகார பதவிகளில் விருப்பமுடையவர்கள். கட்டிடம் கட்டுதல், இயந்திரங்கள், வியாபாரம், இரும்பு சாமான்கள் உற்பத்தி ஆகியவை நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சிறந்த அமைச்சர்களாகவும் ராஜதந்திரிகளாகவும் இருப்பார்கள். நாட்டிற்காக துப்பாக்கி ஏந்தும் வீரர்கள் இவர்கள்தான். அநீதிகளை எதிர்த்து போராடுவார்கள். இவர்கள் அரசியலிலும் ஈடுபடலாம். பலரை வைத்து வேலை வாங்கும் தலைவர்களாகவும் உயர் அதிகாரிகளாகவும் புகழ் பெறுவார்கள். இவர்கள் இயற்கையிலேயே வீரம் மிகுந்தவர்கள். துப்பறியும் தொழில் கூட இவர்களுக்கு நன்கு ஒத்து வரும். கலை தொண்டிலும் உணர்ச்சியை தூண்டும் எழுத்திலும் பிரகாசிப்பார்கள். பொதுமக்களுக்காக தியாகம் செய்ய வல்லவர்கள். பிரபல வேட்டைக்காரர்களாகவும் வனவிலங்குகளை திறமையுடன் அடக்கும் தொழிலும் இவர்களுக்கு நன்கு வரும். கால்பந்தாட்டம், டென்னிஸ், ஹாக்கி, பேட்மிண்டன், வாலிபால் போன்ற விளையாட்டுகளிலும் ஈடுபடுவார்கள். இவர்களுக்கு கரும் சிவப்பு, நீலம், சிவப்பு ஆகிய நிறங்கள் மிகவும் அதிர்ஷ்டத்தை தரும். ஆனால் கரும் பச்சை, கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் ஒத்துக்கொள்ளாது. இனி ஒன்பதாம் எண்ணை பிறவி எண்ணாக கொண்ட ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்கள், பதினெட்டாம் தேதியில் பிறந்தவர்கள், இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்தவர்களுடைய பலாபலன்களை தனித்தனியே பார்க்கலாம். ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு முன்னேறுபவர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். சுதந்திரமான எண்ணங்கள் நிறைந்தவர்கள். புதிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஆதங்கம் உடையவர்கள். மற்றவர்களை அடக்கி ஆள விரும்புவார்கள். உற்றார் உறவினர்களிடம் கூட அடிக்கடி சண்டை போடும் குணம் உண்டு. பதினெட்டாம் தேதி பிறந்தவர்கள் போராட்டமே இவர்களது வாழ்க்கையாக இருக்கும். இவர்கள் மற்றவர்களின் எச்சரிக்கையை பொருட்படுத்த மாட்டார்கள். எதையும் தங்களின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரவே முற்படுவார்கள்.
பேச்சு திறமை அதிகம் உண்டு. கட்டை பஞ்சாயத்து செய்து வைக்கும் குணம் படைத்தவர்கள். அவசரம், பிடிவாதம், சுயநலம் ஆகியவற்றை விட்டுவிட்டால் இவர்கள் பெரும் சாதனைகளை படைக்கலாம். காதலிலும் அதிகாரம் காட்டி அதன் மூலம் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள். எப்பொழுதும் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். மன அமைதியை வளர்த்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்கள் அறிவும் ஆற்றலும் நிறைந்தவர்கள். பலர் ராஜதந்திரிகளாகவும் விளங்குவார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு நல்ல செல்வாக்கு கிடைக்கும். இரவு நேரத்தில் வேலை செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். இவர்களது திட்டங்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும். மனம் தளராமல் உழைப்பார்கள். மற்ற இரண்டு தேதிகளை விட இந்த இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்தவர்கள் மன அமைதியுடன் இருப்பார்கள். செயலில் மிகுந்த நம்பிக்கை உடையவர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடும் இவர்களுக்கு உண்டாகும். நல்ல செயல்களின் மூலம் பேரும் புகழும் அடைவார்கள். சுதந்திர மனப்பான்மையுடன் செயல்படுவார்கள். நிதானமாக அவசரப்படாமல் செயல்பட்டு வெற்றியை சீக்கிரம் அடைவார்கள். ஒரு தடவைக்கு இரண்டு தடவை எதையும் யோசித்தே காரியங்களில் ஈடுபடுவார்கள்.